என்னடி சொன்னா மோன மருமகளும் வெளியில சுத்த கிளம்பிட்டாவ போல. ரெண்டு பேரும் ஒன்றும் போல, அவன் மட்டும்தான் போறான். ஓ மருமவா இப்போ எல்லா வேலையும் உன் தலையில கட்டிட்டா போல. ஓ கையில இருக்கிற விளக்கு மத்த பார்த்துட்டு சொல்ற. இவ்வளோ நேரம் அவ தான் இங்கே எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தா. என் மொவையும் அவளை கூப்பிட்டதான் விளக்கு மரம் கையுமா போனான். நான் தான் விளக்கு மாத்த தந்துட்டு போகணும்னு சொல்லி வாங்கி வச்சேன். ஓ மொவன் இங்கே தான் வாரான். போயிட்டு வரேன் செல்வி. ஆ சரிங்க, போயிட்டு வரேம்மா. ஆ சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. செல்வி ஒரு நிமிஷங்க வா. இந்த விளக்கு மாத்த பிடி, அதில் கொஞ்சம் தூசி கிடக்கல, அதையும் சேர்ந்தாலும் அள்ளிட்டு போ. ஆமாம், சமையல் வேலையை முடிச்சிட்டியா? இன்னும் செய்யலத்த, உள்ள போய் செய்ய வேலையை பாரு. ஆ சரி த. என்னடி செல்லம், இப்போ உன் மருமக எப்படி எல்லா வேலையும் செய்காளா இல்லை ஊரு சுற்றிட்டு தான் திரிகாளா? அவ எங்கடி வேலையை பார்க்கா, எல்லா வேலையும் நான் தான் செய்கேன். ஆமாம், சமையலை செஞ்சுட்டு வந்தியா இல்லை செய்யாம வந்தியா? ஓ மறந்தே போச்சு, அடுப்பில் சோத்தை போட்டு வந்தேன், காடியாச்சோ இல்லை பத்தி போச்சோ தெரியல. சொல்லிக்கிட்டு இதுலேயே நின்றுட்டு இருக்க, பெய்யி பார்க்க வேலையை பாரு. ஆ சரிடி, நான் போயிட்டு வரேன். தான் வீட்டில் தீரி தான் எனக்கு இதுக்கு துப்பில்ல, இதில் வேற அடுத்த வீட்டை குறை சொல்லதுக்கு வந்துட்டா. ஏம்மா ஏன் அவிய தொக்கு தொக்குன்னு ஓடுதாவ? அடுப்பில் சோத்தை போட்டு வந்திருக்கா, மறந்து போய் இதுலேயே நின்று கதை விட்டுட்டா. இப்போ காடியாச்சோ பத்தி போச்சோன்னு சொல்லிக்கிட்டு புலம்பிட்டு ஓடுகா. அடுப்பில் அரிசி போட்ட அன்னைக்கு பக்கத்துல இருந்து வடிக்கணும், அதை விட்டு போட்டு இங்கே அங்கேன்னு ஒவ்வொரு வீடு வீடாக வா பார்த்த அன்னைக்கு இப்படி தான் ஆகும். நீங்கள் இதில் நிற்காவியே ரெண்டு பேர்த்து எங்கம்மா? செல்வி உள்ள சமையல் செஞ்சுட்டு இருக்கா. உன் அண்ணன் இப்போ தான் வெளியில் போனான். உன் அண்ணனுக்கு நூறு ஆயுசு, அவனை பற்றி பேசவும் அவனே வந்துட்டான். என்ன கலா எப்போ வந்த? இப்போ செத்த நேரத்துக்கு முந்தி தானே வந்தேன். ஐ பண்டம் அண்ணே, எனக்கா நீ வாங்கிட்டு வந்த? இது பண்டம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றும் வேண்டாம், எல்லாத்தையும் அவியலுக்கே கொண்டு கொடுங்க. நீ எதுக்கு இப்போ கோச்சிக்கிடுத? இதில் உண்மையிலே பண்டம் இல்லை. நீங்களாவது கலாவுக்கு சொல்லி புரிய வைங்க. கலா, இதில் உண்மையிலே பண்டம் இல்லை, பணம் தான் இருக்குது. நீ அவன்கிட்ட கொடுக்கலையா? அவன் வீட்டில் இல்லைம்மா, அதான் திருப்பி கொண்டு வந்துட்டேன். ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போயிருந்துருக்கலாம்ல. அவன் வர சொன்னான்னு தான் போனேன். அவன் இப்போ டிராஃபிக்கில் மாட்டிருக்கானா, என்னைய ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வர சொல்லி சொன்னான். அங்கேயே எவ்வளோ நேரமாக நிற்க, அதான் வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு போகலான்னு வந்தேன். இப்போ செல்வி எங்கம்மா? வீட்டுக்குள்ளே சமையல் கட்டில் வேலையை பார்த்துட்டு இருப்பா. நீ குளிச்சுட்டு இந்த பணத்தை அவன்கிட்ட கொண்டு கொடுத்துரு. ஆ சரிம்மா. ஏம்மா பக்கத்தில் கடை இருக்குதுல்ல, அங்கே போய் கலாவுக்கு ஏதாவது பண்டம் வாங்கி கொடுங்க. இன்னும் பச்சை பிள்ளை மாதிரியே இருக்கா. சரி நான் வாங்கி கொடுக்கேன், நீ உள்ள போய் குளி. ஏம்மா இப்போ உடனே எனக்கு வாங்கி தாங்க. சரி சரி வா போவோம். கலா உன் அண்ணியோட அம்மா வரல. ஏம்மா எனக்கு இப்போ கண்டிப்பாக பண்டம் வேணும். சரி அப்போ நான் பண்டம் வாங்கிட்டு வரேன், நீ அவ வந்ததும் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போ. சரி சரி அதான் நான் பார்த்துக்கிட்டேன். நீங்கள் எனக்கு பிடிச்ச பண்டமாக வாங்கிட்டு வாங்க. உள்ளதான் இருப்பாவ, போய் பாருங்க. ஆ சரி உள்ளே போய் பார்க்கேன். செல்வி செல்வி. ஏம்மா எப்போ வந்திய? வருவேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை.
உன் கல்யாணத்துக்குன்னு கடன் வாங்கியிருந்தோம்ல, அதுக்குள்ள வட்டி பைசாவை இப்போ உடனே கட்டணுமா. அதுக்காக இங்கே ஒருத்தங்க கிட்ட உங்கள் அப்பா பைசா கேட்டிருந்தவ, அதை வாங்க தான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம். அப்பா உங்க கூட வந்திருக்காவளாமா? நான் சொன்னேன்ல செல்வி, ஒரு ஆள்கிட்ட அப்பா பைசா கேட்டிருக்காவனே, அங்கே தான் அப்பா இருக்காவ. அப்பாவே இங்கே கூப்பிட்டு வந்துருக்கலாம்ல. அவிகளுக்கும் வரணும்னு ஆசைதாம்மா. ஆனால் அந்த ஆள்கிட்ட பைசா வாங்கினாதான் வட்டி கடனே அடைக்க முடியும். அதுக்காக தான் உங்கள் அப்பா என்னைய மட்டும் போய் பார்த்துட்டு வான்னு சொன்னவ. இப்போ பைசா கிடைச்சாமா? பைசா அந்த ஆள்கிட்ட இல்லையா, வேற ஒரு ஆள்கிட்ட கேட்டு வாங்கி தரதா சொல்லிட்டு இருந்து. ஏம்மா நீங்கள் மிந்தியே இதை பற்றி என்கிட்ட சொல்லியிருந்தா நான் அத்தை கிட்ட சொல்லி வாங்கி தந்திருப்பேன்ல. வேண்டாம் செல்வி, இதை பிடி, அப்பா என்னைய தேடவா, நான் போயிட்டு வரேன். இப்போ இருக்கிற கஷ்டத்தில் இந்த பண்டெல்லாம் தேவையாம்மா? எங்கள் கஷ்டம் எங்களோட போட்டோம். கஷ்டத்தை காரணம் காமிச்சிட்டு உன்னைய பார்க்க ஆரம்பிச்சால சும்மா வர முடியுமாம்மா? மாப்பிள்ளை எங்க செல்வி? அவிய குளிச்சிட்டு இருக்காவம்மா. ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்கம்மா, அவிய இப்போ வந்துடுவாவ. வேண்டாம் செல்வி, இப்போ போயிட்டு வேற ஒரு நாள் வாரேன். சரி போயிட்டு வரேம்மா. போயிட்டு வரேன் கலா. ஆ போயிட்டு வாங்க. ஏம்மா வேற எங்கேயும் பைசா கிடைக்கலன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஆ சரி செல்வி, கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்க. கலா அத்தைங்க அபியா எனக்கு பண்டம் வாங்க கடைக்கு போயிருக்காவ. இந்தா கலா, இந்த பண்டத்தை சாப்பிடு. எனக்கு ஒன்றும் இது வேண்டாம், எனக்கு எங்கள் அம்மா வாங்கி கொண்டு தராவ. உங்களுக்கு தானே வாங்கி கொண்டு தந்தாவ, நீங்களே போய் தின்னுங்க. மூஞ்சியும் முகரையும் பாரு, இந்த பண்டத்தை ஒன்றும் நான் திங்க மாட்டேன். எங்கள் அம்மா வாங்கி தர பண்டமே எனக்கு காணும். இந்த பொம்பளை பணத்துக்கு அடி போட்டுட்டு தான் இங்கே வந்திருந்துருக்கு. அம்மா வந்ததும் இதை பற்றி சொல்லணும். என்னது இவி அண்ணி வச்சிருந்த பண பைய தூக்கிட்டு வர்றவே? கலா அத்தை என்ன வரலையோ? வரல வரல. நீங்கள் இந்த பைய கொண்டுட்டு எங்கே போறிய? அவசரமா வெளியில போறேன் கலா, அப்புறமா வந்து சொல்லுங்க. அண்ணன் யாருக்கோ கொடுக்கறதுக்குன்னு வச்ச பைசாவை அவ அம்மைக்கு கொடுக்கறதுக்கு கொண்டு போயாச்சு. அண்ணன் வரட்டும், இன்னைக்கு சொல்லி கொடுத்து அவ அம்மா வீட்டுக்கே அனுப்பி வச்சிட வேண்டியதான். ஐ அம்மா வந்தாச்சு. ஏம்மா வாங்க, இதில் உட்காருங்க. நான் அதில் உட்காரல, இதிலே உட்காருதேன். எதுக்கும்மா இங்கே வர மாட்டேங்கிய? என் கையை பற்றியா? என் கையில் ஒன்றுமே இல்லை. எனக்கு இப்போ பண்டம் ஒன்றும் வேண்டாமா? செல்வி அம்மா வாங்கிட்டு வந்த பண்டத்தை தின்றுப்பா, அது என்ன போய் தான் வேண்டாம்னு சொல்லுங்க, அப்படிதானே? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என் ரூமில் வச்சிருந்த பணத்தை பற்றிலம்மா பார்க்கலையில, நான் இப்போ தான் உள்ள வரேன். கலா நீ பார்த்தியா? பார்த்தேன் பார்த்தேன். இப்போ அந்த பணத்தைங்க கொண்டா. அது ஒன்றும் ஏன்டா இல்லை, நான் பார்த்தேன்னு சொன்னேனே தவிர எடுத்தேன்னு சொல்லலை. நீ எடுக்கலையா? அப்போ அந்த பணம் எங்கே போச்சு? ரூமில் தான் எங்கேயாவது இருக்கும், ஒழுங்கா தேடி பாரு. நல்லா தேடி பார்த்துட்டேம்மா, காணையில். அது இங்கே இருந்தால் தானே கிடைக்க. நெவர்களா கோவப்படுத்தாம பணத்தை தந்துரு. என்கிட்ட கேட்குறியா உன் பொண்டாட்டிகிட்ட கேட்க வேண்டியது தானே? நெவரு இப்படி பேசினான்னு வச்சுக்க, அடிச்சு பல்லெல்லாம் தட்டி விடுவேன். தட்டுவ தட்டுவ, இழுச்சு வை, நான் தானே உனக்கு. யார்கிட்ட கேட்கணுமா அங்கே கேட்காத. இப்போ எதுக்கெல்லாம் நீ சண்டை போட்டுட்டு இருக்க? செல்வி கொஞ்சம் கூப்பிடு. ரெண்டு பேரும் சத்தம் போட்டு கூப்பிட்டா கூட அவிய வர போறது இல்லை. அவிய வீட்டில் இருந்தா தானே வர. அவ எங்கே போன கலா? கலா இங்கே தான் இருக்கேன், வெளியில போனது செல்வி. செல்வி உள்ள இல்லையில? நான் குளிச்சிட்டு இருக்க என்கிட்ட சொல்லிட்டாம வெளியே போனா. எங்கே போறேன்னு சொன்னா? அதை நான் சரியா கேட்கல. எனக்கு தெரியும் அவிய எங்கே போயிருக்காவனு. அவிய அம்மையை பார்க்க போயிருக்காவ. நெவர் கலா, பொய்யா அவ மேலே பழியெல்லாம் போடாத. நான் பொய்யா ஒன்றும் அவிய மேலே பழி போடலை.
இப்போ கொஞ்சம் முந்தி தான் அவிய அம்மா வந்தாவ. இது உண்மையா இல்லையான்னு அம்மா கிட்டே கேளு. ஏம்மா இவ சொல்லுது உண்மையா? ஆமால, இவ சொல்லுது உண்மைதான். இப்போ கொஞ்சம் முந்தி தான் செல்வியோட அம்மா இங்கே வந்தா. ஒருவேளை அவிய அம்மா கூடயே செல்வி பேர்பலா இருக்கும். அவிய கூடயே ஒன்றும் போகல. அவிய அம்மா போனதுக்கு அப்புறமா தான் உள்ள போய் பணத்தை எடுத்துட்டு அவிய அம்மா பின்னாடியே போனவ. பணத்தை எடுத்துட்டு எதுக்கு அவிய அம்மா பின்னாடியே போனா? அவிய அம்மைக்கு அவசரமா பணம் வேணுமா, அதை கேட்டு தான் இங்கே வந்தாவ. ஒரு வார்த்தை நம்மகிட்ட கூட கேட்காம கொண்டு போய் கொடுத்துட்டாளோ? அப்படி ஒன்றும் அவ பண்ணியிருக்க மாட்டாமா. அவ வந்த பிறகு கேட்போம். அண்ணா வரவ என்னன்னு கேளுங்க. நீ எதுவும் பேசாதக்கலா, நாங்க பேசிக்கிட்டோம். செல்வி கொஞ்சம் நில்லு. ஏத்தே மழை பெய்யுது, துணி எடுத்துட்டு வரேன். துணியை அப்புறம் எடுக்கலாம். நீ இப்போ எங்க போயிட்டு வரா? நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன். வீட்டில் உள்ள பணத்தை திருடிட்டு போன வீட்டை இப்படிதான் அமைதியாக பேசணும். நீ சும்மா இருக்கலாம், எதுவும் பேசாத. நான் செல்ஃபில் பணம் வச்சிருந்தேன்ல, அதை நீ பாத்தியா? அதை தான் கேட்குது இளங்கம். நான் வந்து சொல்லுவேன். அப்புறமா ஒன்றும் சொல்லண்டா, இப்போ சொல்லிட்டு போ. உங்க அம்மா இங்கே வந்தாவளா? ஆமாங்க, நீங்கள் குளிச்சிட்டு இருந்தீங்களா அப்பந்தான் வந்தாவ. பைசா வேணும்னு கேட்டவளோ? ஆமாங்க, நம்ம கல்யாணத்துக்குன்னு கடன் வாங்கியிருந்தாவளா, அதுக்கு வட்டி பணம் கொடுக்கணுமா, அதை கேட்டு தான் இங்கே வந்திருந்தாவ. இப்போ உங்க அம்மைங்க? அத்தை அவைய பணம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாவ. நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, இங்கிருந்து பணத்தை எடுத்து அவைய அங்கே கொண்டு கொடுத்தாச்சு. நெவர்கலா, நான் ஒன்றும் அங்கே கொண்டு பணத்தை கொடுக்கல. பண்ணுங்க தப்பையும் பண்ணிட்டு இப்போ எதுக்கு நீ அவ மேலே கோவப்படுதே? அத்தை பணத்தை நான் எடுக்கல. ஏமோ நீலி கண்ணீர் வடிக்காவுமா, இவளை நம்பி ஏமாறாதுங்க. இல்லத்த, உண்மையிலே நான் பணத்தை திருடலை. அப்போ நான் வச்சிருந்த பணம் என்ன கால் முளைச்சி நடந்த போச்சு? அது நடந்து ஒன்று போல நான் தங்க கொண்டு போனேன். பாத்தேனே, இவ்வளோ நேரம் எடுக்கல எடுக்கலன்னு சொன்னவ. இப்போ உண்மை தன்னால வருது பாத்தியா? நான் உன் மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், இப்படி ஏமாத்திட்டு பாத்தியா? நான் உங்களை ஏமாத்தலத்த, என்னைய நம்புங்க. உங்க அம்மைக்கு பணம் வேணும்னா ஏன்ட்ட கேட்டிருக்கணும். அதுக்கு இல்லாம அங்க இருக்கிற பணத்தை எதுக்கு நீ தூக்கி கொண்டு கொடுத்த? நான் அந்த பணத்தை அவியலுக்கு கொண்டு கொடுக்கல. திரும்ப திரும்ப நீங்க பொய்யா பேசிட்டு இருந்தா பொய்யணும் உண்மையாயிடாது. நெவர்களா, நடந்தது எதுன்னு தெரியாம எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்தாத. உண்மையை சொன்னோடனே நீ குறை சொல்ல வந்துருவாவ. உன்னைய நான் உங்க அம்மா கிட்ட பைசா கொண்டு கொடுத்ததை தப்புன்னு சொல்லல. அவிய கிட்ட கொண்டு கொடுக்க பட்சத்துல என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு கொண்டு போயிருக்கலாம்ல. அவ தான் நடந்தது தெரியாம பேசுக்கானா, நீங்களும் அவ கூட சேர்ந்துட்டு பேசுதியே. நெவர் செல்வி, அந்த பணத்தை உங்க அம்மா தான் கொடுத்தானா ஒத்துக்க. அந்த பணத்தை நாங்க திருப்பி கேட்க மாட்டோம். ஆமாம்மா, இப்படியே சொல்லுங்க. அப்படின்னா தான் அவிய இங்க உள்ள எல்லாத்தையும் அள்ளி கொண்டு அவிய அம்மா வீட்டிலேயே கொடுப்பாவ. நானே கொண்டு கொடுத்தா கூட அந்த பணத்தை எங்க அம்மா வாங்க மாட்டாவ. அப்ப அந்த பணம் எங்க? என்ன நடந்ததுன்னு சொல்லு செல்வி. நீங்க குளிக்க போயிருந்தீங்களா? அப்போ உங்க ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணவ, தெருமுக்குள்ள வந்து நிக்க பணத்தை கொண்டு தாமான்னு சொன்னவ. அதான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு பணத்தை கொண்டுட்டு போனேன். நீங்க என்னன்னா நான் எங்க அம்மா கிட்ட பணத்தை கொண்டு கொடுத்தேன்னு சொல்லிய. சாரி செல்வி, நான் தெரியாம சொல்லிட்டேன், என்னையும் மன்னிச்சிரு. நான் கூட இந்த கிறுக்கி சொன்னதை உண்மைன்னு நம்பி பேசிட்டேன், என்னையும் மன்னிச்சிரு செல்வி. இருக்கட்டும், பரவாயில்ல. அச்சோ மழை தூத்துது, துணியெல்லாம் நனைஞ்சிருக்குமே. நான் போய் துணி எடுத்துட்டு வரேன். செல்வி நானும் வரேன். நிறைய துணி கிடந்துச்சு, ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்ட மாட்டியே. நானும் வரேன். அவளை தூக்கி தலையில வச்சு ஆடுங்க. இந்த ஆட்டம் எவ்வளவு நாளுங்கிறத நானும் பார்க்கேன்.